மாலை வணக்கம் ரொம்ப நேரம் பேச முடியாது பயங்கர டயர்டாக இருக்குது யோகி சேது சார் நீ பயங்கரமாக கலாய்ச்சிருக்கீங்க போல் இன்றைக்கி ஏன்னா இப்போ இங்கே வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயும் எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பிட்டான் அதை டைட்டில் போட்டிருக்கங்க யோகி சேது மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த யோகி சேது தேங்க்யூ சார் அவர் கிளா பண்ணிங்க அவங்க சேனல் பேரெலாம் சொல்ல மாட்டேன் ஓகே பரவாயில்ல ராதிகா நான் வாடிப்படின்னு தான் கூப்பிடுவேன் தப்பா எடுத்துக்காதீங்க என் ஃப்ரெண்டவ என்னுடைய தோழி என்னுடைய தங்கை அவள் எல்லாமே அவள் ஆக்சுவலாக அதனால் வந்து வாடிப்படின்னு தான் கூப்பிடுவேன் கோச்சுக்காதீங்க ரொம்ப மேடை நாகரிகம்னா எனக்கு தெரியாது எனக்கு ஏன்னா பங்கம்மா கலைச்ச பிறகு அப்போ நான் அதை கலைக்கணும்ல ஓகே நான் ராதிகா மாஸ்டர் அவங்க அவங்களாம் நாங்களாம் ஒரே ஜென்ரேஷன் ஆக்சுவலி நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால் நாங்கள்லாம் வந்து ஒரு வேறு நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலாக அப்போ வந்து நான் அஸ்டன்ட் டேரக்டர் அப்போ ராதிகா வந்து டான்ஸர் அவர் பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்போ நான் சொன்னேன் ஃபஸ்ட் படம் எடுத்த உடனே வாடி என் கூட வந்து தான் கோரியோகிராஃப் பண்ணோம் அப்படின்னு எனக்கு நிறைய மாஸ்டர்ஸ் தெரியாது ஏன்னா ராதிகா வச்சு பண்ணால் என் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டேன் அவள் சொன்னால் பயமாக இருக்கு நான் வர மாட்டேன் சார் அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு ஆக்சுவலாக என்னாடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டாவது படம் எடுத்தேன் ஃபஸ்ட் படம் ஓடிச்சு இப்போ ரெண்டாவது படம் எடுத்தோடனே ரெண்டாவது படத்துக்கு ஒரு கூத்துப்பாட்டு பண்ணியிருந்தேன் ராதிகா நீ தான் பண்ணுவா அப்படின்னு சார் திரும்பிய வாழ்க்கையை கட்டுறாங்க சார் ஒழுங்காக போய்கிறதுக்கு நல்ல சம்பளம் வருது பேட்டாக வருது எனக்கு கெடுக்காதிங்க அப்படின்னா சரி விட்டுட்டேன் மூணாவது படம் கூப்பிட்டேன் மூணாவது படத்தில் ஒரு கூத்துப்பாட்டு இருக்குது வாடி அப்படின்னா வரமாட்டேன்ட்டேன் அதுக்கப்புறம் ஒரு நாள் ராதிகா ஆஃபீஸ் வந்து சார் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் வாங்க அப்படின் அதுக்கு ஒரு கிளாப் பிடிப்பேன் எப்படின்னா ஒரு சினிமாவில் ஒரு துறையை முழுக்க முழுக்க கற்றுட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமேல் நான் அஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டேன் நான் வந்து இனிமேல் சுயமாக நான் செய்யும் தொழில் நான் ஒரு மாஸ்டர் ஆகிட்டேன் நான் மாஸ்டர் ஆகி இனிமேல் நான் வந்து அஸ்டண்டாக இருக்க மாட்டேன் மாஸ்டரை தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்ட ஆக்சுவலாக அடுத்த படத்துக்கு அவன் நான் பண்ண ஆக்சுவலாக அவள் பண்ண முதல் பாட்டு நாட்டில் பட் நாட்டில் நம்ம வீட்டில் அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணேன் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கவங்க ஒருத்தர் நாலஞ்சு பேர் இருப்போம் எங்கள் லைஃப்பில் அதில் ராதிகாவின் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன் நான் ஆயிரத்துக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷியன் அறிமுகப்படுத்தியிருப்பேன் நிறைய நான் ஒரே ஒரு டெக்னீஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் காலாவை தான் பண்ணுவேன் அவருடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் எனக்கு தான் முதல்ல சொல்லுவாள் இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் ராதிகா இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் அதனால தான் நீ சொன்ன உடனே நான் எடிட் பண்ணியிருந்தேன் ரொம்ப சீரியஸாக எடிட் உடனே ஓடி உடனே ஓடியாந்துட்டேன் ஒரு படம் எடுத்திருக்கேன் எனக்கு பெரிய ஷாக் என்ற சொன்னால் நான் படம் டேரெக்ட் பண்ணியிருக்கேன் என்னடி என்னடி சொன்னால் என்ன நினச்சுன்னா படம் டேரெக்ட் பண்ணியிருக்கேன் என்ன டான்ஸ் தானே பண்ணி இருந்திங்க என்னென்ன டேரெக்ட் அப்படி இல்லை சார் தாங்க முடியல அதெல்லாம் டேரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டால் வந்து எல்லாருமே டேரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துக்கிட்டே அது என்னன்னு தெரியல மேபி வி ஆர் எக்ஸ்போஸ் கான்ஸ்டன்ட்லி எக்ஸ்போஸ் டு தி மூவிஸ் மூவிஸில் டேரக்ட் பண்ணால் மட்டும்தான் வித் திங்க் தட் வி அச்சீவ் ஒன் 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 பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரில நான் சொன்னேன் என்னடி சரி எப்படி பண்ணேன் இல்லை சார் நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நானாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன் ஏன்னா வந்து இன்னொருத்தர் மணியை வாங்கி பண்ணாமல் நானே இன்வெஸ்ட் பண்ணி என்னோடய கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் சார் அப்படின்னா அப்புறம் பேரெல்லாம் சொன்னால் நான் பார்த்தேன் ஓகேடி நீ பாரு இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதல் இந்த ட்ரைலரில் ஒரு டைலாக் வரும் ஆக்சுவலே நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்பேன் இல்லை நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அது வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கேன் ஆக்சுவலி ஜெயித்தல் அப்படின்றது வந்து ஜெயித்தா ஒரு இடையில் போய் நின்றுவோம் பட் போராடிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணிகிட்டே இருப்போம் ஆக்சுவலி தட் இஸ் அ சீக்ரெட் ஆக்சுவலி அதுக்காக அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக அப்படி தான் இருக்கணும் ராதிகா அப்புறம் ஒரு படம் வந்து அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ளே போய் போகக்கூடாது இப்போ நிறைய பேர் பேசினாங்க இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது ஒரு போன படம் நான் சந்தோஷ் வந்து ரொம்ப சின்சியராக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி தான் போன போனோம் பிசா சுட்டு ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் பர்ஃபார்மென்ஸு வந்து என்னுடைய ஹீரோயின் கொடுத்துருந்தா ஆண்ட்ரியா கொடுத்துருந்தா ஆனால் அந்த படம் இன்னும் வரல ஆக்சுவலாக ஸோ சினிமா அப்படின்றது வந்து இட் இஸ் நாட் வாட் வி திங்க் ஆனால் நம்ம ஆஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம சினிமா நம்ம பண்ணுவோம் சினிமாவில் சிறப்பாக எங்கிக்கிட்டே இருப்போம் ஆஸ்பைர் பண்ணிகிட்டே இருக்கணும் ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தால் பெரிய சாதனை இருபது வருஷம் இருந்தால் அவங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பீப்புள் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க யாரால் ஜீனியஸ் ஆக்சுவலி வி ஆர் ஆல் சிட்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஜீனியஸ் லைக் சேது எடுத்துக்கோங்க ஒரு பெரிய ஜீனியஸ் நான் அவர் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணோம் கதை சொல்லுவேன் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போயிடும் இந்த பட்டத்தில் நான் சொல்லிட்டேன் சார் நீங்கள் ஒன்றுமே பேசக்கூட இந்த படத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் இன்னொரு த எக்ஸ்பீரியன்ஸ் விச் ஐ ஹேட் விச் ஐ எக்ஸ்பீரியன்ஸ் விச் ஐ கான் த்ரூ வைஸ் ஓல்டு மேன் சொல்லுவாங்க ஆக்சுவலி நான் கமல் சாரோட ரொம்ப கூட இருந்ததில் நாற்பது நாள் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் ஒரு எண்பது நாள் வந்து யூகி சேது சாரோடு வந்திருக்கேன் ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னார் ஆக்சுவலாக ஒவ்வொரு ஷார்ட்டும் முடிஞ்ச பிறகு அவர் அதை பற்றி கமெண்ட் பண்ணுவார் ஆக்சுவலே இப்போ அவர் பேசும்போது பார்த்துருப்பீங்க வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருந்திருக்கும் பாருங்கள் அவர் வந்து சினிமாவை தெர் ஆர் வெரி வெரி ஃபியூ கிரேட் பீப்புள் இன் சினிமா தே லிவ் ஃபார் சினிமா அண்ட் சினிமா லிவ்ஸ் பிகாஸ் ஆஃப் தேம் அதில் ஒன் ஆஃப் த பர்சன் இஸ் சினிமா லிவ்ஸ் பிகாஸ் ஆஃப் தேம் அதுக்கப்புறம் இன்னொரு கிட்ட ஒர்க் பண்ணேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாசர் சார்ட்ட ஒர்க் பண்ணேன் நாசர் சார் ஒர்க் பண்ணிட்டு என்னென்னா நாசர் சார் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ஃபைட் போடணும் ஆக்சுவலி நாள் ரொம்ப டே என்னால் ஃபைட் பண்ண முடியாது இல்லை நீங்கள் வாங்க நான் ஃபைட் போட வைக்கிறேன்னு சொல்லியிருந்தார் இப்போதான் இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன் தான் ஃபைட் எடிட் பண்ண ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கேன் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச நாசர் வாழ்ந்த காலங்களில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த மாலை இந்த மூன்றரை மணி நேரம் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் ஆறம் ஆறு மணிக்கு வரச்சோன்னா இந்த ராஸ்கல் ஆறு மணிக்கு வரச்சோன்னா ஆறு மணிக்கு வந்தால் ஓடிருப்பேண்ணா ஆக்சுவலாக ஏழு மணிக்கு வந்து இவ்வளோ நேரம் போயிட்டே இருக்கு ஆச்சுலேயே ஆனாலும் ரொம்ப டயர்டாக இருப்பேங்க பசிக்குது பின்னாடி நிறையா பேசுகிறாங்க பட் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்குன்னா சினிமா வந்து ஒரு மனுஷி அல்லது ஒரு மனிதனுடைய சாதனையின் நம்ம வந்து நம்ம பாராட்டி கைத்தட்டுறதுக்காக தான் அது மாதிரி ரொம்ப தேங்க்ஸ் உங்களுக்காக நீங்கள் கைத்தடிக்கணும் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ட்ரைலர்லாம் பார்த்தேன் நான் ரொம்ப பெரிய கமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன் ஏன்னா நான் எப்போயுமே ரொம்ப ப்ராக்மட்டிஸ்ட்டு நான் வந்து படம் வந்து ஆடியன்ஸு ஃபஸ்ட்டு டே பார்த்து நல்லா இருக்குதுன்னு சொன்ன பிறகு பத்திரிக்கையாளர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குதுன்னு சொல்லாமல் பிறகு தான் ஒரு நல்ல படம்னு சொல்லுவேன் ஆக்சுவலாக நீ எடுத்துகிட்டு உன் வேலை முடிஞ்சிருச்சு அவங்க பார்த்துப்பாங்க இந்த பத்திரிக்கைக்கானிட்ட என்ன கேட்கறேன்னா ராதிகா முப்பத்தாறு மார்க் வாங்கியிருந்தேனா அவளுக்கு ஐம்பது மார்க் போடுங்க முப்பது மார்க் வாங்கியிருந்தால் நாற்பது மார்க் போடுங்க ஏன்னா முதல் குழந்தையை நீங்கள் முத்தம் கொடுத்து தாளாட்ட வேண்டும் பாராட்ட வேண்டும் குறைகள் இருந்தால் பரவாயில்ல ஏன்னா சினிமான்றது வந்து ஃபிலிம் மேக்கிங் வந்து இட்ஸ் இட்ஸ் நாட் சம்திங் வெரி ஈஸி டு ஹேண்டில் இட்ஸ் நாட் எவ்ரிபடிஸ் கப் ஆஃப் காஃபி ஆர் கப் ஆஃப் டீ ஆர் கப் ஆஃப் கேக் ரொம்ப கஷ்டமானது ஆஸ்பிரேஷன் எல்லாருக்குமே இருக்குது நான் வந்து இப்போ இந்த படத்தான் ட்ரெயின்னு ஒரு படம் எடுக்கிறேன் அந்த படம் எடுத்து நான் வந்து ட்ரெயினை போய் ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது ஒரு ட்ரெயின் வந்து எனக்கு ஒரு பெரிய எமன் மாதிரி தெரிஞ்சுது எப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு தான் ஒரு ட்ரெயின் அந்த ட்ரெயினுக்குள்ளே இப்படி போகும்போது ரெண்டு கை இடிக்கும் நம்ம இப்படி தான் போக முடியும் அப்போ ஒன்று ஆர்டர் சொன்னார் வந்து சார் ஒரு நாலு இன்ச்சு பெருசாக பண்ணிக்கலாம் சார் இல்லை சார் வேணாம் சார் எனக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு நீங்கள் ரெசிஸ்டன்ஸும் கான்ஃப்ளிக்டும் கொடுக்குறீங்களோ அதிலருந்தான் என் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னேச்சு ஸோ ஒரு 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 சினிமா இப்போ நம்ப மாட்டேங்க அதுக்குள்ளே போனோன்னா ஒரு கே அது அந்த அதுக்குள்ளே ஒரு கேமராவை எப்படி கொண்டு போகிறேன்னா ஒரு பெரிய கேமரா வைக்க முடில அதுக்காக ஒரு இருபது கேமரா டெஸ்ட் பண்ணோம் அப்புறம் வி ஹவ் யூஸ்ட வெரி இன்ட்ரெஸ்டிங் கேமரா தட் கேமரா இட் செல்ஃப் டாட் மீ ஹவு டு கம்போஸ் அ ஷார்ட் அந்த கேமரா எனக்கு சொல்லிக் கொடுக்குது அந்த கேமரா செடிக்காம இல்லை ஒன்று செடிக்காம இல்லைன்னா அந்த கேமரா சொல்லி செடிக்காமலே நீ மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிக் கொடுத்து எங்கே கேமரா வைக்க முடியாதோ அங்கே வையை அப்படின்னு சொல்லுது ஸோ சினிமா ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த படம் அடுத்த படத்துக்கு எந்த ஒரு ரெஃபரன்ஸும் கொடுக்காது அதனால தான் சினிமா கிரேட்டாக இருக்குது ஒரு சினிமா போன படம் என் படம் பெரிய வெற்றி அடைஞ்சிச்சின்னா அந்த வெற்றி என்னுடைய அடுத்த படத்துக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாது அந்த வெற்றியில் கிடைக்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் மட்டும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும் தோல்வியில் எனக்கு ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும் இந்த படம் எப்படியாவது வெற்றி பண்ணணுன்னு சொல்லிட்டு ஸோ நோ வே இன் மை பாஸ்ட் சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் கனெக்ட் டு தி மை பிரசன்ட் ஃபிலிம் ரெசன் ஃபிலிம் போன படத்தோட போன படம் நூறு படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தேன் இதில் வந்து இரநூறு மடங்கு ஒர்க் பண்ணோம் அப்படி தான் சினிமா ஆக்சுவலாக இது வந்திருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பி எல்லாருமே சொன்னாங்க பெண்கள் பெண்கள் தெர் இஸ் நோ ஜெண்டர் நவ் ஆல் ஆர் ஆக்டர்ஸ் நவ் ஜெண்டரே கிடையாது இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்தில் ஆம்பளையும் புள்ள பெற்றுப்பான் அதுக்கெல்லாம் ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு என்ன ஒன்று பத்து மாதம் சுமப்பான்னா தான் பிரச்சனை ஸோ தெர் இஸ் நோ ஜெண்டர் ஹியர் ஜெண்டர் இல்லாமல் போய்விடும் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோக்கி இன்னும் ஒரு ஒரு பாதி வந்துட்டோம் ஆக்சுவலாக என்று கிடையாது ஸோ அதனால் நான் வந்து பெண் பண்ணிட்டோமா அதனால எல்லாம் அப்படிலாம் பண்ணேன் இப்போ ஒரு ஆம்பளை தான் பொம்பளைன்னு சொல்லுவோமா அவ ஒரு ஆம்பளை தான் வாங்கிச்சு எங்கள் வீட்டு ஆம்பளை தான் வாங்குலா அவருடைய கணவர் என்னுடைய ரொம்ப என் நெஞ்சத்துக்கு ரொம்ப இனிமையானவர் வயலின் வாசிக்கிறவர் வாழ்க்கையில் வயலின் வாசிக்கிறன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள் உனக்கு என்ன பாவணும் நான் வயலின் வாசிக்கணும் அப்படின்னு யாரை சொல்லுவோமா அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அவருக்கு கிளாப் அடிங்க அது எங்கே வயலின் வாசிக்கணும் இளையராஜா கிட்டே வயலின் வாசிக்கணும் இந்த படத்தில் கேட்டார் இந்த படத்தில் என்ன சார் என்னை கூப்பிடவே இல்லையே நீங்கள் வந்து அப்படின்னு ஐயோ நான் ஆமாங்க நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் ஏதோ குரூப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க சினிமாவில் எல்லாேருத்தையும் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க ஒரு அஞ்சு வயலினிஸ்ட் கூப்பிட்டா கூட அதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க எப்போ நீ என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பார்த்தப்பா அதனால் கொடுத்து அவனுக்கு கூடுமா நான் சொன்னேன் அடுத்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு அவருக்கு அவர் பெரிய அவர் அவர் வந்து இந்த இந்த மனுஷி இந்த பெண் இந்த இந்த டைரக்டர் வர்றதுக்கு காரணம் அவருடைய பொறுமை அவர் பின்னாலேருந்து என் மனைவி பெரிய டேரக்டர் ஆகணும்னு பார்க்குற ஒரு கனவு தான் அந்த கனவுக்காக நம்ம கிளாப் அடிப்போம் அப்புறம் பாட்டு கேட்டேன் நல்லா இருந்துச்சு நான் சூப்பர்லாம் சொல்ல மாட்டேன் இட்ஸ் ஓகே ஏன்னா ஃபர்ஸ்ட் போனது ஆக்சுவலாக காலையில் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தி மூணு வாட்டி இளையராஜா பாட்டு கேட்கு மியூசிக் வந்துடும் ஏன்னா அவனுடைய ஃப்ரேஸ் அந்த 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 ஃபஸ்ட்டு ஃப்ரேஸ் வந்து இன்னும் கிளாரிட்டி வேணும் செந்தூர பூவே போச்சு முடிஞ்சு ஃப்ளாப்பு அப்படியே எல்லாரையும் ஃப்ளாப் ஆக்கிட்டு இளங்காத்து வீசுதே மூணு மூணு நோட்டு தான் நாலு நோட்டு அஞ்சு நோட்டு முடிஞ்சிச்சு அது திரும்பி திரும்பி கேட்கலை அதான் சாப்பிட்றதுக்கு முந்தி சாப்பிட்டா பிறகு கேட்கல தெர் ஷுட் பி அ ஹியூமிலிட்டி அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஆக்சுவலி அவரை பற்றி ஒரு ஒரு பயோபிக் வருது நான் ரொம்ப பார்க்க ரொம்ப ஆவலோடு இருக்கேன் தன் இஸ் எக்ஸ்ட்ர்டினரி ஆக்டர் அவர் கிடச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு அதுக்கு நம்ம கை தட்டுவோம் அதுக்கு நம்ம கூட இருப்போம் இங்கே வந்தவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் தனித்தனியாக பேசலை எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பேன் தேங்க்யூ